Israel Iran மோதல் காரணமாக இந்த பகுதிகளில் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் உலகளவில் விமான போக்குவரத்தும் குழப்பத்தில் மூழ்கியுள்ளது. பதற்றம் காரணமாக அமீரக விமான நிறுவனங்கள் விமானங்களை நீட்டிக்க மற்றும் ரத்து செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டுள்ளது. சில நாடுகள் வான்வெளியை மூடியுள்ளதால் அமீரகத்தில் உள்ள விமான நிலையங்கள் பயணிகள் தங்கள் விமானங்களின் நிலையை விமான நிறுவனங்களுடன் சரிபார்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. எமிரேட்ஸ் விமான நிறுவனம் ஜார்டான் அம்மான் மற்றும் லெபனான் பேரூட் ஆகிய இடங்களுக்கான அனைத்து விமானங்களையும் ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை வரை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. அதேபோன்று ஈரானின் தெஹ்ரான் மற்றும் ஈராக் பாக்தாத் மற்றும் பாஸ்ரா ஆகியவற்றிற்கான விமானங்களை துபாய் விமான நிறுவனம் திங்கட்கிழமை ஜூன் முப்பது வரை நிறுத்தி வைத்துள்ளது. அதேபோன்று எத்திகாட் விமான நிறுவனமானது இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கு செல்லும் விமானத்தை ஜூன் இருபத்தி இரண்டு வரை ரத்து செய்துள்ளது. மேலும் ஃப்ளை துபாய் விமான நிறுவனமானது ஈரான், ஈராக், இஸ்ரேல் மற்றும் சிரியாவுக்கு செல்லும் தங்களது விமானத்தை ஜூன் இருபது வரை ரத்து செய்வதாக ஃப்ளை துபாய் விமான நிறுவனம் கூறியுள்ளது. அதேபோன்று ஜூன் முப்பது வரை ஈரான் மற்றும் ஈராக் நாடுகளுக்கு செல்லும் தங்களது விமானங்களை ஏர் அரேபியா விமானம் ரத்து செய்துள்ளதாகவும் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.